போக்குவரத்து தொழிலாளர்கள் கட்டாயம் பணிக்கு வரணும், இல்லைன்னா நாளைக்கு துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை போக்குவரத்து துறை சார்பாக வழங்கியிருக்கிறாங்க. இப்போ தொழிற்சங்க பிரதிநிதிகள் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க குறிப்பாக அந்த உத்தரவுக்கு?
இது வழக்கமான எச்சரிக்கை. வழக்கமான எச்சரிக்கையை வழக்கம் போல் நாங்கள் எதிர்கொள்வோம்.
அதே போல் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்து இப்போ வேலைநிறுத்தத்தை நாளை முதல் மேற்கொள்ளலாம் அப்படின்றது சொல்லியிருக்கிறீங்க. நாளை காலை எப்பொழுது இந்த வேலைநிறுத்தம் வந்து தொடரும், அறிவிக்கப்படும்?
நாளை என்பது இன்று இரவு 12 மணிக்கே தொடங்கும்.
ஒரு சில பேருந்துகள் இன்று இரவு தொலைதூரம் செல்லக்கூடிய பேருந்துகள் இன்று நள்ளிரவு எடுத்திருப்பாங்க. அது நாளை காலையில் வந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு என்னங்க சார்?
உரிய இடத்துக்கு போய் நின்றோம். அது சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேர்ந்த பிறகு நின்றோம்.
அப்போது நள்ளிரவு நாளை காலை அதிகாலை 12 மணி முதல் இந்த போராட்டம் என்பது தொடரும் எடுத்துக்கிறோம். எவ்வளவு பேர் சார் இந்த போராட்ட களத்துக்கு தயாராக இருக்கிறீங்க? ஏன்னா ஏராளமான அமைப்புகள் இருக்கிறாங்க. தொமுச வந்து போராட்டத்தில் பங்கேற்கல, அவங்க வந்து வாகனங்களை இயக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இந்த போராட்டம்ன்றது ஒரு வீரியமாக இருக்கும்?
அதாவதுங்க, அது நீங்கள் நாளைக்கு பாருங்கள். இதை போய் என்கிட்ட ஜோசிக்காரங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அது எப்படி? நீங்கள் வந்து ஏதோ கொஞ்சம் பேர் வந்து யாவது இப்படி ஓட்டி படம் காட்டணும்னு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. நாளைக்கு மனதளவில் எல்பிஎஃப் தொழிலாளி உட்பட அத்தனை பேரும் இந்த கோரிக்கைக்கு பின்னாடி சாலிடாக நிற்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுடைய வெறுப்பை, அதிருப்தியை நாளை வெளிப்படுத்துவார்கள் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், நம்புகிறேன். ஸ்கெலிட்டனாக ஓட்டக்கூடிய அந்த சர்வீஸ் என்பது போக்குவரத்து பிரச்சனையை தீர்க்காது, மாறாக பிரச்சனையை தீவிரப்படுத்தும். இதான் நடக்குமே தவிர வேற ஒன்றும் நடக்காது.